வேறு, உடைமை வேறு. உரிமை வேறு, உடைமை வேறு. ஒரு சொத்துக்கு ரெண்டு முகம், ரெண்டு முகம், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம். அனுபோகம், உரிமை, ரைட்டுங்களா? டைட்டில், டைட்டில் பொசஷன், ரெண்டு தேவை. காரைக்கால் பக்கத்துல இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய பிரெஞ்சு சட்டம். இப்போ நாம வச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பிரிட்டிஷ் சட்டம், ரைட்டுங்களா? நீங்க அந்த காரைக்கால் பக்கத்துல பழைய பத்திரம்லாம் பாத்தீங்கன்னா இருமுக கொடைன்னு இருக்கும். என்னது? இருமுக கொடைன்னு இருக்கும் இஸ்லாமுல. அனுபோகத்தை பெண்ணுக்கு கொடுத்துருவாங்க, விற்கிற உரிமையை ஆணுக்கு கொடுத்துருவாங்க. இருமுக கொடை எழுதும் போதே ஒரே பத்திரத்துல எழுதும் போதே கொடுத்துருவாங்க. ரெண்டு வேற வேற. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அண்ணனுக்கு பைக் இருக்குது, பைக்கு பேப்பர் இருக்குது, ரைட்டா? பைக்கு பேப்பர் எல்லாம் இவருது, ரைட்டா? வண்டி அண்ணன்கிட்ட இருக்கு. அப்ப அனுபவம் யார்கிட்ட இருக்கு? அவர்கிட்ட இருக்குது. இப்ப வண்டி உங்களுதான், அவருதான். அது எப்படி? பேப்பர் தானே நீங்க வச்சிருக்கீங்க, அவரு வச்சிருக்காரு. இப்ப பின்னாடியே போட்டுதான் வண்டி எங்க இந்தா நான் தரேன், இந்த நாளைக்கு தரேன், அவர் வண்டியை விட்டுட்டு ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டு இருப்பாரு, ரைட்டா? ரெண்டு வேற வேற, ரைட்டுங்களா? இப்போ வருவா வருவாய்த்துறை என்ன செய்யுதுன்னா, நல்லா கவனிங்க, வருவாய்த்துறை என்ன செய்யுதுன்னா உடைமையை தான் ரெக்கார்டு பண்ணுது. என்னது? இது புறம்போக்கு, புறம்போக்குனா என்னது? இல்ல இது இன்னொருத்தர் ஏன்றது தப்பான பேர்ல ரெக்கார்ட் பண்ணுது, ஏன்னு சொல்லுது. அப்படி சொன்னா உடமையை தப்பா ரெக்கார்ட் பண்ணிருக்கு. என்னது? உடமைய நல்லா புரியும், உடமையை தப்பா ரெக்கார்ட் பண்ணுது. உடைமை இவர்கிட்ட இருக்குன்னு தப்பா ரெக்கார்ட் பண்ணுது. அதை பத்தி கவலைப்படாதீங்க. உரிமை உங்களுதா? என்னது? உரிமை உங்களுதுன்னா அதை திருத்திக்கலாம். உரிமை உங்களுதுன்னா அதை திருத்திக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல அரசு அதிகாரிகள் ஊர் ஊரா வந்து யார் யாரு எங்கெங்க இருக்கிறாங்க அப்படின்னு பேர் எழுதிட்டு போகுது. ராஜான்னு பேர் எழுதுறதுக்கு பதிலா ராமுன்னு பேர் எழுதிட்டா ராஜான்றவரு அதுக்கு முன்னாடி இது என்கிட்ட தான் இருந்துச்சு, இது நான் எந்துதான் அப்படின்னு போய் மனு கொடுத்தா திருத்திக்கலாம், ரைட்டுங்களா? இல்லையா அரசு பேரை போட்டேன், புறம்போக்குன்னு போட்டேன், கல்லாங்குத்துன்னு போட்டேன், நீ எதுன்னு போட்ட, நீ எண்பத்தஞ்சுல கணக்கு எழுதும் போது நீ போட்ட, அதுக்கு முன்னாடி எனக்கு உரிமை இருந்துச்சுன்னா உரிமை என்னது? இந்த உடைமையில இருக்கிற ரெக்கார்டை மாத்து. பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லுதுன்னா, வருவாய்த்துறை ரெக்கார்டு உடைமையை மட்டும்தான் பேசுமே தவிர உரிமையை பேசாது.
ரைட்டா? உரிமையை தீர்மானிக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்காது. நீங்க உங்க கிராமத்துல சொந்த பத்திரத்துல சொத்து வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சொத்து வாங்கி உங்களுக்கு வித்த ஒரு ஐம்பது வருஷமா அதை அனுபவிச்சு நீங்க வாங்கி அனுபவிச்சிருக்கிற இடத்துல அரசு திடீர்னு உங்க இடத்துல கொஞ்சம் இடத்த சாலை அப்படின்னு போட்டான், நத்தத்துல சாலைன்னு போட்டான்னு வைங்க, அது உங்க உரிமையை பாதிக்குமா? பாதிக்காது. பத்திரப்படி ஏற்கனவே நீங்க வச்சிருக்கிற உரிமை அது, அது உங்க உரிமை. உரிமை அது வருவாய்த்துறை கணக்குகள்ல தவறு வந்துட்டா அது தவறு தானே தவிர அது அப்படியே உண்மையா மாறிடாது. சார், இப்ப நான் ஒரு ரெக்கார்டு எழுதுறேன் சார், இந்த இடம் ராஜாது, இந்த இடம் ராமுதுன்னு எழுதுறேன். நான் ஒரு ரெக்கார்டு எழுதுற ஆள். நான் ராமு இடத்துக்கு பதிலாக ராஜா இடம் போட்டேன். இப்ப ராமு பாதிக்கிறார், நீ ஏன்னா ராஜாவை போட்ட ராமுன்னு திரு திருன்னு கேட்கிறார். நான் எழுதுனது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா, பிழையா, உரிமை மாற்றம்?
பிழை.
நான் எழுதுனது பிழை. நான் உரிமையை யாருக்குமா உன் உரிமையை நான் எப்படிங்க அவருக்கு மாற்ற முடியும்? நீங்க ஒத்துக்காம உங்க பொருளை நான் எப்படிங்க மாற்ற முடியும்? உங்களுக்கு புரிஞ்சுங்களா? சட்டம் தான் உரிமை. ஏய் பட்டாலே மாறிடுச்சு, அவ்வளவுதான், ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லைன்னு பயமுறுத்துவாங்க எல்லாரும். ஏன் சொல்லு? புண்ணு வந்துட்டா புண்ணுல உப்பு போட்டாதான் உனக்கு எரியும், எரிஞ்சாதான் நீ பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுப்ப நிறைய. ரைட் தானே? எரியெல்லாம் கொடுக்கவே மாட்டேன், அப்புறம் பார்த்துக்கலாம் ஆறிடுன்னு நினைப்பேன். ரைட்டுங்களா சொல்லுவது? உரக்கடைக்காரன் எதுக்கு உட்காந்துருக்கான் சொல்லுங்க? விவசாயி எதுல நல்ல கமிஷன் இருக்கோ அந்த உரத்தை தான் போட சொல்லுவோம். சரிதானே? அதானே செய்யறாங்க விவசாயம் எல்லாம் அக்ரிகல்ச்சர்ல வியாபாரத்துல. அப்போ நல்ல புண்ணுல உப்பு வரணும்ல. முதல்ல சாமானியை புரிஞ்சுக்கணும். உடைமைனா என்ன, உரிமைனா என்ன, பைக் யார்கிட்ட இருக்கு, பைக் பேப்பர் யார்கிட்ட இருக்கு, இதுல தெளிவா இருக்கணும். இப்போ உடைமை அவங்ககிட்ட இருக்குன்னா உடமையை மீட்கணும், அதுக்கு தனியா வழக்கு போடலாம், சண்டை போடலாம், பேசிக்கலாம். பட்டா என் பேர்ல இருக்கு, பத்திரம் என் பேர்ல இருக்கு, வேற ஒருத்தன் அனுபவிக்கிறான்னா அவனை ஈஸியா துரத்திடலாம் கோர்ட்டு மூலமா. ரைட்டுங்களா? உடைமையை வெளியேற்றுதல். ரைட்டுங்களா? இப்போ உரிமை உங்ககிட்ட இருக்கு, உடைமையில பேரு தப்பா இருக்கு, ரெக்கார்டு தப்பா இருக்கு. ரைட்டா? அப்போ உடைமை உரிமை ஆவணத்தை